Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, நீ இதுவரை என்னிடம் வரமாக கேட்ட அனைத்தையும் நான் தருகின்றேன். கை நிறைய பெற்றுக்கொண்டு மன நிறைவோடு உன் வாழ்க்கையை வாழப்போகிறாய். என் வாழ்க்கையில் இதுவரை கிடைத்த நட்புகளும் உறவுகளும் வேதனைகள் ஏற்படுத்துவதாகவே அமைந்துள்ளது. அப்படி வேதனைப்படுத்தக்கூடிய வாழ்வைத்தான் நான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். என் வாழ்க்கையே வலியும் போராட்டமாய் சென்று கொண்டிருக்கிறது. என்னையோ என் மனதையோ யாரும் புரிந்து கொள்வதே இல்லை என என்னிடம் மனமிட்டு புலம்பிக் கொண்டிருக்கிறாய். என் பிள்ளையே, உன்னையும் உன் மனதையும் புரிந்து கொள்ள உன் அம்மா நான் இருக்கின்றேன். நீ ஏன் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய்? ஒன்றை புரிந்து கொள், வாழ்க்கை வாழ்வதற்கே, முடிந்து போன விஷயங்களை பற்றி வருந்துவதற்கு அல்ல குழந்தையே. வாழ்க்கையே போராட்டங்கள் நிறைந்ததாக இருக்கிறதா? எல்லா கஷ்டங்களும் வருவது போன்று தோன்றுகிறதா? நீ வாழ்க்கையில் ஜெயிக்க பிறந்த குழந்தை. என் வார்த்தைகளும் என் குங்குமமும் உனது எல்லா வலிகளையும் தீர்க்கும். என் ஆசீர்வாதத்தையும் அருளையும் நிரந்தரமாக பெற்றுக்கொள்வாய். நிறைந்த மனதோடு உனக்கு அருளுவேன். என் குங்கும பிரசாதம் கிடைக்கும். வாக்குவாதங்களில் ஈடுபடாதே, அது உன் மன நிம்மதியை குலைக்கும். நீ என் அன்பு குழந்தை. தேவையில்லாத விஷயங்களுக்கு நேரத்தை செலவிடவும் அதற்கு நீ வருத்தப்படுவதையும் நான் விரும்பவில்லை. என் பிள்ளையின் நிம்மதிதான் இந்த தாயின் நிம்மதியும் கூட. நல்ல வாழ்க்கையை வாழ நினைத்தவர்கள் காயப்படுவார்கள், ஆனால் அவர்கள்தான் வாழ்க்கையில் ஜெயிப்பார்கள். நீ வாழ்க்கையில் வெற்றி அடைய வேண்டும் என்றால் தைரியத்தோடு இருக்க வேண்டும். என்னை தஞ்சம் அடைந்து விட்டாய் அல்லவா? இனி எதற்கும் பயப்படாதே. உன் பயணம் என்னை நோக்கி இருக்கட்டும், மற்றதை நான் பார்த்து கொள்கின்றேன். வார்த்தைகளும் வாக்குகளும் பொய்யாகி போகையிலே உடைவது உறவுகள் அல்ல, உண்மையும் பாசங்களும் கொண்ட உள்ளங்கள்தான். யாரிடமும் வலியை பகிராதே, தனிமையில் வெளிப்படுத்து. உன்னிடம் ஆறுதல் சொல்லிவிட்டு அடுத்தவர்களிடம் சிரித்து மகிழும் உலகம் இது. உன் கோபம் உன்னை நேசிப்பவர்களை யோசிக்க வைக்கும், ஆனால் உன் அன்பு உன்னை வெறுப்பவர்களையும் நேசிக்க வைக்கும். யாராவது நிராகரித்தால் அதை சந்தோஷமாக ஏற்றுக்கொள். உலகில் சாதனை படைத்தவர்கள் அனைவருமே யாராவது ஒருவரால் நிராகரிக்கப்பட்டவர்கள்தான். உனக்கும் எனக்கும் உள்ள பந்தம் தாய் சேய் போன்றது. தாயின் அரவணைப்பு போல நான் உன்னை காப்பேன். நீ என் செல்ல பிள்ளை. அன்பானவர்களுக்காக விட்டு கொடு, ஆனால் யாருக்காகவும் அன்பானவர்களை விட்டு கொடுக்காதே. என் அன்பு பிள்ளையே, எதிர்பார்ப்புகளோடு வேண்டுதல்களை வைத்துவிட்டு காத்து கொண்டிருக்கிறாய் அல்லவா? உன் நம்பிக்கை ஒருபோதும் வீண் போகாது. என்னை நம்பிய என் செல்ல பிள்ளைகளை கைவிட்டதும் இல்லை, கைவிடவும் மாட்டேன். என் ஆசீர்வாதத்தால் இன்றோடு உன் துன்பங்கள் நீங்கி வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறும். இனி சுபிட்சமாக வாழப் போகிறாய். இனி நல்லதே நடக்கும். உன் அம்மா உன்னோடு இருக்கின்றேன். அதனால் எதற்கும் கலங்காதே. என் குழந்தையே, நீ எதற்காக காத்திருந்தாயோ அது உன் வாயிற்கதவை தட்டப் போகிறது. தென்றல் உறவுகள் மீண்டும் உன் அன்பை புரிந்து கொண்டு உன்னை தேடி வரப்போகிறது. வாழ்க்கையே ஒரு போராட்ட களம். அந்த போராட்ட களத்திலிருந்து மீண்டு வந்திருக்கிறாய். நீ பட்ட கஷ்டங்கள் வேதனைகளிலிருந்து நீ விடுபட்டு விட்டாய் குழந்தையே. உன் கர்ம பலன்களை முழுமையாக நான் ஏற்றுக்கொண்டேன். இனி உன் வாழ்வில் உயரப் போகின்றாய். அனைத்திலும் வெற்றி பெறப் போகின்றாய். நான் உன்னை வழிநடத்திச் செல்வேன். நான் இருக்கின்றேன். நம்பிக்கையோடு இரு. என் பிள்ளையே, உனக்காக உன் அம்மா நான் இருக்கின்றேன். நீ எதற்காக காத்திருந்தாயோ அது அனைத்தும் நிச்சயம் நடக்கும். நன்கு அறிந்து கொள். உனக்கு தெரியாத யாரோ ஒருவர் மனதில் வேதனையுடன் கண்ணில் கண்ணீருடன் எனக்கும் ஒரு நல்ல வழி கிடைக்காதா என்று எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பார்கள். அவர்களுக்கு உன்னால் முடிந்த உதவியை செய். நாட்கள் நகர்ந்தாலும் உனக்கு நடக்க வேண்டியது நிச்சயம் நடக்கும். நான் என்றும் உனக்கு துணை இருப்பேன். என் பிள்ளையே, நம்பிக்கையோடு உன் கடமையை செய். உனக்கான அந்த நல்ல நாள் உன்னை தேடி வரும். உன்னுடன் நான் இருக்கும் ஒவ்வொரு நொடியும் நீ எதற்காகவும் பயப்பட தேவையில்லை. நீ நினைக்கும் எல்லாம் உன்னை வந்து சேரும் காலம் வந்து விட்டது. தள்ளி இருந்து பார்ப்பவர்களுக்கு நீ தவறாக தெரியலாம். நீ நீயாக இரு. உனக்கு பிடித்தால் மட்டும் போதும். கலங்காதே. நான் தனிமையில் உனக்காக காத்து கொண்டிருக்கின்றேன். சற்று நேரம் என்னிடம் வந்து அமர்ந்து உன் குறைகளை சொல். நான் தீர்வளிக்கின்றேன். வாய்ப்புகள் விலகும்போது அதை நினைத்து வருந்தாதே. எல்லாம் நன்மைக்கே என்று தொடர்ந்து போராடு. முயற்சி செய். மிக பெரிய வெற்றி உனக்காக காத்திருக்கிறது. நிம்மதியையும் ஆனந்தத்தையும் வெளியில் தேடாதே. அதை நான் உன்னிடத்தில் தான் வைத்துள்ளேன். யாரையும் நம்பி யாரும் பிறக்கவில்லை.
நான் உன் தாய் இருக்கும்போது நீ யாருக்காகவும் ஏங்கி நிற்காதே. நடப்பது யாவும் நன்மைக்கே என்று நீ எப்பொழுது நினைக்கிறாயோ அப்பொழுதிலிருந்து உன் வாழ்க்கை குறைகளற்ற வாழ்க்கையாயிருக்கும். அதனால் எதற்கும் பயப்படாதே. நல்லது மட்டுமே நினைக்கும் என் பிள்ளைக்கு நிச்சயம் நல்லதே செய்வேன். உன் அம்மா உனக்கு பக்கபலமாக நானே இருப்பேன். நல்லதே நடக்கும். Om sakthi ஓம் ஆதி பராசக்தி. Om sakthi ஓம் ஆதி பராசக்தி.